இப்படியும் ஒருத்தனால ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணிட்டு தப்பிச்சு போக முடியும்னு படத்தில் கூட பார்த்துருக்க மாட்டோம். அமெரிக்கன் கவர்மெண்டாலேயே சால்வ் பண்ண முடியாமல் அசிங்கப்பட்டு நின்ன கேஸ் தான் DB Cooper. 30 Days 30 Mysteries episode 13. 1971 24th November அன்னைக்கு காலையில் பக்கா ஜென்டில்மேன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போர்ட்லேண்ட்ல இருந்து சியாட்டலுக்கு கிளம்புன ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்றாரு. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆன அடுத்த செகண்டே அங்கே இருக்கிற ஏரோஸ்டஸை கூப்பிட்டு அவர் பேக்கெட்ல இருந்து ஒரு லெட்டர் எடுத்து கொடுக்குறாரு. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்குன்னா, இந்த ஃப்ளைட்ல இப்போ பாம் இருக்குது, எனக்கு தேவையானதெல்லாம் $2 லட்சம் 4 பேராஷூட்னு சொல்லி டிமாண்ட் பண்றாரு. அவர் கேட்ட மாதிரியே ஃப்ளைட் சியாட்டல்ல லேண்ட் ஆனதும் அவர் கைக்கு வந்து சேருது. ஃப்ளைட்ல இருக்கிற பேசஞ்சர்ஸை மட்டும் வெளியில போக சொல்லிட்டு க்ரூ மெம்பர்ஸோட பைலட்டை அகெயின் டேக் ஆஃப் பண்ண சொல்றாரு. அவங்களும் வேற வழி இல்லாம திரும்ப டேக் ஆஃப் பண்றாங்க. ஒரு அடர்ந்த காட்டுக்கு மேல ஃப்ளைட் பறந்துட்டு இருக்கும்போது அங்கிருந்த க்ரூ மெம்பர்ஸை காக்பிட்குள்ள போக சொல்லிட்டு பேராஷூட்டை மாட்டிட்டு இவர் ஃப்ளைட்டை விட்டு வெளியில குதிச்சிடுறாரு. இது வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இவருக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்தது, உயிரோட இருந்தாராங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. FBI-ஆலேயே கண்டுபிடிக்க முடியல. இதை பற்றின உங்கள் விஷனை கமெண்ட்ல சொல்லுங்கள்.